எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe ரொம்ப சூப்பரான டேஸ்டியான பழைய முறைப்படி கட்டுச்சோறு தாங்க செய்ய போகிறேன். இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது, நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் சாதத்தை ரெடி பண்ணிக்கணுங்க. அதுக்காக அரிசி களைஞ்சி வச்சுருக்கேன். அது கூட ஒரு பக்கம் முட்டையை வேக வச்சுருக்கேன். கட்டுச்சோறுக்கு முட்டை இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த அளவுக்கு நான் புளியை எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு தேங்காவை எடுத்து உடச்சிட்டு வச்சுருக்கேன். இதை திருவிட்டு திக்கு பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பதினஞ்சு வரமிளகாவும் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அதில் வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை கருக விட்டுறாதீங்க. சிம்மில் வச்சு லைட்டாக வறுத்துக்கோங்க. கொஞ்சம் செவந்து வந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இதை அப்படியே எடுத்து ஆற விட்டுருங்க. இப்போ அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருந்த வரமிளகாவையும் சேர்த்துக்கலாம். இதையும் சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க, லைட்டாகவே வறுத்தா போதும். கொஞ்சம் கலர் மாறணும். மாறினதும் நீங்கள் அதை எடுத்துடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. இதையும் அப்படியே எடுத்து ஆற விட்டுருங்க. ஆற விட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே வரமிளகாவையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பவுட்ராக இருக்கணும். ஒன்று ரெண்டுமா இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஊற வச்சதும் நல்லா puli கரைஞ்சி வந்திருக்கு. இதை அப்படியே வடிகட்டி அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கங்க. நம்ம தேங்காய் பாலை திக்காக பிழிஞ்சு வச்ச பிறகு தண்ணி பாலை இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சி விட்டுக்கலாம். ஏன்னா அந்த தண்ணி பாலில் செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் தேங்காய் பாலை நல்லா திக்காக பிழிஞ்சு வச்சுக்கணும். அதை நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ தண்ணி பால்லையே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் தண்ணி பாலில் தான் பிழியிறேன் பாருங்க.
இதே மாதிரி பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். சூடு வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகாவை அதில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூட நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்ததையும் சேர்த்து விட்டுக்கலாம். இதை நீங்கள் சேர்த்த பிறகு ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை, ஏன்னா நம்ம ஆல்ரெடி வறுத்தது தான். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம புளிக்கரைசலை அதில் சேர்த்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ மூடி வச்சு கொதிக்க விடலாம். புளி தண்ணி நல்லா கொதித்து வரணும், அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொதிக்கணுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த திக்கு பாலை அது கூட சேர்த்து விட்டுடலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து விட்டுருங்க. நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க, பிறகு கூட நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே இறக்கி வச்சிருங்க. இப்போ சாதம் வடித்து வச்சுருக்கேன். அதை எப்படி கட்டலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். சாதம் எப்போதும் சூடாக இருக்கணும். நீங்கள் சாதத்தை ரெடி பண்ணிக்கிட்டு ரசத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உடனே அதை நீங்கள் கட்டணும். பாருங்கள், சாதத்தை நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கணும். அதுக்காக ரொம்பவும் மசிச்சு விட்டுறாதீங்க. ஒன்று ரெண்டு சோறு இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரசத்தை சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு புளிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, உப்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் மேலமாக சால்ட்டு தூவி விட்டுட்டு அதில் கொஞ்சம் ரசத்தை சேர்த்து கலந்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். காரம் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் அரைப்படி அரிசிக்கு இந்த அளவு ரசம் போதுமானதாக இருக்கும்.
ரசம் கூட வேணும்னாலும் புளி அதிகமாக சேர்த்துட்டு தேங்காய் பாலை கொஞ்சம் கூடவாக சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீட்டில் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அது கூட உருளைக்கிழங்கும் முட்டையும் வச்சு வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.